வணக்கம். Natrinaiயின் 543வது செய்திச் சேவை, நவம்பர் 16, 2016, கார்த்திகை மாதம் 1ஆம் நாள் புதன்கிழமை. இன்று நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அறிமுகம் சி. சசிகுமார். தமிழக செய்திகள். பொதுமக்களை அவமானப்படுத்தும் மோடி அரசை கண்டித்தும் ரிசர்வ் வங்கி ஆளுநர் பதவி விலக வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 18ஆம் தேதி சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று திருமாவளவன் அறிவித்துள்ளார். அதிமுக அமைப்பு செயலாளரான விசாலாட்சி நெடுஞ்செழியன் திங்கட்கிழமை காலமானார். அவரது உடலுக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் அஞ்சலி செலுத்தினர். வங்கிகளில் பணம் எடுப்போரின் விரலில் அழியாத மை வைக்கும் உத்தரவை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக பொருளாளருமான மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தமிழக அரசு இதுவரை நீட் தேர்வை ஏற்கவில்லை என்றும் முன்னேற்பாடாக மட்டுமே நீட் தேர்வு பயிற்சி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்றும் தமிழக கல்வித்துறை அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள 55,000 ஆக்கிரமிப்பு கட்டிடங்களில் 8,000 ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு விட்டதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் முதல் முறையாக பேராசிரியர்கள் உள்ளிருப்பு உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். இவர்கள் 7 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அண்ணா பல்கலைக்கழகத்தின் கிண்டி பொறியியல் கல்லூரி வளாக முதல்வர் அலுவலகத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். இந்திய செய்திகள். அசாமில் சாக்கடையில் ரூபாய் 30 லட்சம் மதிப்புடைய 500, 1000 ரூபாய் நோட்டுகள் கிழிந்த நிலையில் வீசப்பட்டிருந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் அதிபர் ரூவென் ரிவ்லின் 6 நாள் அரசுமுறை பயணமாக இந்தியாவுக்கு வருகை தந்துள்ளார். அப்போது விவசாயம் மற்றும் நீர் மேலாண்மை தொடர்பான ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. ஜாகிர் நாயக்கின் NGO அமைப்பான இஸ்லாமிக் ரிசர்ச் பவுண்டேஷனுக்கு 5 ஆண்டு தடை விதிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி நதிகளை இணைக்க சிறப்பு குழு அமைக்க பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. பெட்ரோல் விலை லிட்டருக்கு ரூபாய் 1.46 காசுகளும் டீசல் விலை லிட்டருக்கு ரூபாய் 1.53 காசுகளும் குறைக்கப்பட்டுள்ளதாக எண்ணெய் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. ரயில் டிக்கெட்டுகளை ரத்து செய்ய ஆதார் மற்றும் பான் கார்டு அவசியம் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. நாட்டின் நலன் கருதி குளிர்கால கூட்டத்தொடரை நடத்த அனைத்து கட்சிகளும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று அனைத்து கட்சி கூட்டத்தில் பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். மத்திய பட்ஜெட் இனி வரும் ஆண்டுகளில் பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பதில் பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. அயல்நாட்டுச் செய்திகள். ஆப்கான் தலைநகர் காபூலில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் 5ஆக பதிவாகியுள்ளது. சிறை உடைப்பு தொடர்பான வழக்கில் எகிப்தின் முன்னாள் அதிபர் மோர்சிக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை ரத்து செய்து அந்நாட்டு தலைமை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஒரு மாதத்துக்கு பிறகு மலேசியாவில் மழை வெளுத்து வாங்கியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கெய்ரோ எகிப்தில் லக்சர் நகர் அருகே பூமிக்கடியில் சுரங்க அறையில் வைக்கப்பட்டிருந்த 2500 ஆண்டுகளுக்கு முந்தைய மம்மி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. லாகோஸ் நைஜீரியாவில் ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் மிகவும் சிரத்தையுடன் நடந்து லிங்க பூஜை செய்து சிவனுக்கு அன்னம், பழம் மற்றும் காய்கறிகள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டது. வங்கதேசம் கப்பல் படையில் முதன்முறையாக நீர்மூழ்கி கப்பலை சேர்க்க முடிவு செய்தது. இதற்காக சீனாவிடமிருந்து 2 நீர்மூழ்கி கப்பல்களை வாங்கியுள்ளது. அதிபராக பதவியேற்றதும் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியுள்ள 30 லட்சம் பேர் வெளியேற்றப்படுவார்கள் என அதிரடியாக தெரிவித்துள்ளார் ட்ரம்ப். இணையத்தில் உலவும் தவறான செய்திகளை தடுக்கும் வகையில் புதிய நடவடிக்கையை கூகுள் மற்றும் பேஸ்புக் நிறுவனங்கள் எடுக்க உள்ளன. ஆஸ்திரேலியாவில் கடந்த 3 மாதங்களாக அந்நாட்டின் பல்வேறு நகரங்களில் நடந்து வந்த இந்திய திருவிழா சங்கம நிகழ்ச்சி கடந்த 8ஆம் தேதி நிறைவடைந்தது. இந்திய தொழில்துறையில் ஆண்களின் எண்ணிக்கைக்கு நிகராக பெண்களும் பணியமர்த்தப்பட்டால் இந்தியாவின் வருவாய் 27% உயரும் என சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக இயக்குநர் கிறிஸ்டின் லகார்ட் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் ரூபாய் 500 மற்றும் 1000 நோட்டுகள் வாபஸ் பெறப்பட்டதைப் போல் ஆஸ்திரேலியாவில் $100 நோட்டுகளை திரும்ப பெற வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. ஈஷா யோக மையத்தின் நிறுவனர் சத்குரு அவர்கள் ஆக்ஸ்போர்டு யூனியன் கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். லண்டன் மாநகரில் உள்ள ஆக்ஸ்போர்டு யூனியன் என்பது உலகின் மிகச்சிறந்த சிந்தனையாளர்கள் மட்டுமே கலந்து உரையாற்றக்கூடிய இடமாகும். உக்ரைன் நாடாளுமன்றத்தில் தம்மை ரஷ்யாவின் ஏஜென்ட் என குற்றம் சாட்டிய MP Oleg லயாஸ்கோ முகத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் யூரி பொய்கோ சரமாரியாக குத்துவிட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரூபாய் 500, 1000 ஆகியவை செல்லாது என்று பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்திருப்பதை துணிச்சலான முடிவு என்று சீன அரசு பத்திரிகை பாராட்டியுள்ளது. வணிகச் செய்திகள். சென்னையில் தங்கம் ஒரு கிராம் 2898 ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் 44 ரூபாய் 50 பைசா. அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு 67.78, யூரோவின் மதிப்பு 72.76. 2017ஆம் ஆண்டு பயணம் செய்வதற்கான டிக்கெட்டுகளை 799 ரூபாயில் முன்பதிவு செய்யலாம் என்று ஏர் ஏசியா அதிரடி சலுகையை அறிவித்துள்ளது. இந்தியாவில் 2017ஆம் ஆண்டு ஊதிய உயர்வு காலத்தில் ஊழியர்களுக்கு சராசரியாக 10% ஊதிய உயர்வு கிடைக்கும். சிறந்த ஊழியர்களுக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும் என சந்தை ஆய்வு கூறுகிறது. ஸ்டேட் பேங்க் ஏடிஎம்களில் விரைவில் 20 மற்றும் 50 ரூபாய் நோட்டுகள் வைக்கப்படும் என்று SBI தலைவர் அருந்ததி பட்டாச்சாரியா அறிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். ஜம்மு காஷ்மீரின் பாண்டிப்போரா மாவட்டத்தைச் சேர்ந்த 8 வயதுடைய தஜ்முல் இஸ்லாம் உலக குத்துச்சண்டையில் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றுள்ளார்.
தமிழக அணிக்கு எதிரான ரஞ்சி கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணி முதல் இன்னிங்ஸில் பெங்கால் அணியை விடவும் கூடுதலாக ரன்கள் பெற்றுள்ளது. காயம் காரணமாக சில வாரங்களாக மருத்துவ சிகிச்சை மற்றும் ஓய்வில் இருந்த தொடக்க வீரர் KL ராகுல் மீண்டும் இந்திய அணிக்கு திரும்பியுள்ளார். இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு அவர் தேர்வாகியுள்ளார். இந்திய ராணுவ வீரர் பனி பாறைக்கு கீழே 6 நாட்கள் உயிரை பிடித்துக் கொண்டு இருக்க முடியும் போது நாட்டின் வளர்ச்சிக்காக நம்மால் ரூபாய் நோட்டை மாற்ற சில மணி நேரம் வரிசையில் நிற்க முடியும் என முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஷேவாக் கூறியுள்ளார். Brazil Grand Prix Formula 1 car பந்தயத்தில் மெர்சிடிஸ் டிரைவர் லூயிஸ் ஹாமில்டன் முதலிடத்தை பிடித்தார். இத்துடன் நற்றிணையின் இன்றைய செய்திச் சேவைகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.